இந்த டிசைன் கை செயின்கள்
நகைகளை பார்த்து கொண்டு
8000லேருந்து 9000 12,000 ரூபாய்க்குள்ள நீங்கள் இப்போ வாங்கலாம்.
அக்ஷய திதிக்கு
இது டிஸ்ட்ரிக்டாகவும் இதை இப்போ
மிகப்பெரிய கடை. நான் பாதியை தான் காட்டுறேன். நீங்கள் அக்ஷய திதிக்கு நகை வாங்க போறீங்களா? இந்த கடையில 7000 ரூபாயில இருந்து, உண்மை நிலவரத்தை நான் சொல்றேன், பொய் சொல்லல, 7000 ரூபாயில இருந்து நகை வாங்கலாம். இப்ப எல்லாம் தங்கம் 3 லட்சம் வரை நெருங்க போகும்னு சொல்றாங்க. அக்ஷய திதிக்கு பாரம்பரியமா நீங்க நகை வாங்க காத்திருப்பீங்க. சிறிய நகையிலிருந்து பெரிய நகை வரைக்கும் இந்த கடையில வச்சிருக்கிறாங்க. ஸோ என்ன நகை, எப்படியா நகைன்னு சொல்லி நகைகளை பார்த்து கொண்டு உரிமையாளரோடையும் வந்து நாங்கள் கதைக்க போறோம். VITHU dot YouTube சேனல்ல முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிகளில் போகலாம். நாங்கள் நிற்கின்ற இடம் கஸ்தூரியார் வீதி, ராயா திரையரங்கத்திற்கு அருகில நியூ லலிதா நகை மாளிகை, இலக்கம் 185 கஸ்தூரியார் ரோட், jaffna. அவருடைய டெலிஃபோன் நம்பர் 077 28 24 648. ஆரம்பம் முதலே சொல்லிட்டோம், நீங்கள் வந்து ராயா தியேட்டர் என்று சொல்லி கேட்டாலே அதுக்கு அருகில ஒரு சிவப்பு கலர் தான், அதே ட்ரெஸ்ஸோடு தான் நானும் இருக்கிறேன். ஸோ இந்த கடைக்குள்ளே நீங்கள் வரலாம். இப்போ நாங்கள் வந்து கடைக்குள்ளே வந்து உள்ளே போயிட்டு நகைகளை வந்து பார்க்க போகிறோம். உண்மையிலேயே 3 லட்சம் வரைக்கும் நகை வரும் என்று சொல்கின்றார்கள். ஸோ அதனால் வந்து இந்த அக்ஷய திதிக்கு என்னென்ன விலையில், அதாவது சில பேருக்கு வந்து இந்த 7000 ரூபா நகையெல்லாம் வாங்க விருப்பம், ஸோ குறைந்த விலையில் வாங்க விருப்பம். ஸோ இதுதான் வந்து கடை. இப்போ நாங்கள் அப்படியே உள்ளே வந்துட்டோம். கடையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பிரம்மாண்டமான மிகப்பெரிய கடை. ஸோ இங்கே வந்து பொதுமக்களும் வந்து வாங்கி கொண்டிருக்கிறாங்க, கஸ்டமர்ஸ் நகையில் வந்து வாங்கி கொண்டிருக்கிறாங்க. இப்போ வந்து அக்ஷய திதிக்கு மோதிரங்கள் வந்து வாங்குறதுக்கு வந்து குறைஞ்ச விலையில் என்னென்ன டிசைனில் மோதிரம் இருக்குது, இவ்வளோ விலை என்று சொல்லி கேட்க போகிறோம். காட்டுங்க.
அக்ஷயதிக்காண்டியே வந்து இப்போ தங்கத்தின விலை சரியான கூடவா இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வந்து இந்த வருஷம் தொடங்கினத்திலிருந்தே அக்ஷயதி வரைக்கும் இப்போ விலை கூடிக்கொண்டே தான் போகுது. இப்போ அதால் எல்லாரும் நகை வாங்கணும், வசதியானவர்கள் மட்டும் வாங்கணும் என்று இல்லை, எல்லாரும் வாங்கணும்ன்றதுக்காண்டி இதை மாதிரியான மெல்லிய மோதிரங்கள், நிற குறைவான மோதிரங்கள் இப்போ விற்பனையில் கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து சுமார் ஒரு 8000லேருந்து 9500 ரூபாய்க்குள்ள இந்த மோதிரங்கள் எடுக்கலாம். ஒரு வடிவாகவும் இருக்கும். இது இப்போ வந்து ஆக பெரிய மோதிரங்கள் போடுறதிலும் பார்க்க இப்படி மெல்லிய மெல்லிய சின்ன மோதிரங்கள் போடுறது இப்போ இப்போதைய டீனேஜ் கேர்ள்ஸ் வந்து இப்படி விரும்பணும். அவைக்கு வந்து ஆக பெருசு இதை மாதிரி பெருசு எல்லாம் போட விருப்பம் இருக்காது, இப்படி சின்னதாக போடுறதுக்கு ஆசைப்படணும். ஸோ இந்த மாதிரி மோதிரங்கள் வந்து நீங்கள் அக்ஷயதிக்கு பெற்றுக்கொள்ளலாம் எங்கள்கிட்ட.
பாருங்க மக்களே, அவர் வந்து வரிசையில் அடுக்கி இருக்கிறாரு. நான் இன்றைக்கு தான் கேள்விப்படுறேன், மலிவான விலையில் குறைஞ்ச விலையில் அந்த பாரம்பரியமாக நகை எடுக்கிறவர்கள் வந்து இதைத்தான் வாங்குவாங்களாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பொட்டுத்தாலி, அடுத்தது வந்து லட்சுமி காசு.
எப்படி இருக்குன்னு பாருங்க. அக்ஷய திதிக்கு பாரம்பரியமாக வந்து வேண்டுவாங்க, அந்த பாரம்பரிய நகைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு சொல்லி கேட்க போகிறோம், என்ன விலைகள் என்று சொல்லி பார்க்க போகிறோம். இது என்னன்னா
இது வந்து லக்ஷ்மி பதிச்ச நிற குறைஞ்ச காசு.
ம்
இது இருக்கிறதுலேயே நிற குறைவானது. இப்போ இதுன்ற விலை அன்னளவா வந்து ஒரு 9,000 12,000 ரூபாய்க்குள்ளே நீங்கள் இப்போ வாங்கலாம்.
ம் ம்
இதில் வந்து நீங்கள் ஒவ்வொரு சைஸில் 1/4 பவுன், அரை பவுன், ஒரு பவுன் கூட வசதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கலாம். ஆனால் இது உங்களுக்கு நான் காட்டுறது வந்து இப்போதைய விலைவாசி டைமில் வந்து இருக்கிறதுலே நிற குறைவாக செய்யக்கூடிய லக்ஷ்மி காசும் பாரம்பரியமாக வாங்கக்கூடிய பொட்டுத்தாலியும். இதை வந்து பொட்டுத்தாலின்னு சொல்கிறது. கோயில்களுக்கு கொடுப்போம், வீட்டில் கொண்டே வைப்போம், கையில் அம்மன் காப்பு, கௌரி காப்புல எல்லாம் கட்டக்கூடிய அந்த மாதிரியான ஒரு லக்ஷ்மி காசும் பொட்டுத்தாலியும் இதில் வந்து அக்ஷயதிக்கு சிறப்பாக கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
கையில் எடுத்து கொண்டு ரெண்டு காட்டுங்க பாருங்க. ஓகே, இது எந்த சைடு நூலில் காட்டி விடுவோம் என்ன?
ஓமோ, இதுதான் முக்கியமாக வந்து எல்லாரும் ஒரு பவுன் 2 பவுன் வாங்க இயலாது.
இதெல்லாம் அக்ஷயதிக்கு வாங்க வருவீனம்மா.
ஏதாவது பவுன் சம்பிரதாயப்படி வாங்குறார்கள். இது இப்போ இந்த மாதிரி லக்ஷ்மி காயின்ஸ், மஞ்சள், உப்பு, இந்த மாதிரி லக்ஷ்மிகரமான சாமானை உண்டா எடுத்து கொண்டு போய் படத்தட்டில் வச்சு கும்பிடுறது ஒரு ஐதீகம்.
அடுத்தது வந்து நாங்கள் பார்க்க போகிறது குறைந்த விலையில வாங்குற சங்கிலிகள். அதாவது அக்ஷயதிக்கு வந்து நீங்கள் குறைஞ்ச விலையில வந்து என்ன இப்போ நகை விலைகள் கூடி கொண்டு வருது. ஸோ குறைஞ்ச விலையில என்னென்ன சங்கிலிகள் இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். பாருங்க, மெல்லிய சங்கிலி தான். உங்களுக்கு வடிவாக முதல்ல நான் சங்கிலியின் டிசைனை வந்து நல்ல கிட்டவாக காட்டுறேன். ஸோ இதுதான் அந்த டிசைன். பார்த்தீங்கன்னா அப்படி சின்ன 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 டிசைனாக இருக்குது. ஸோ இதுன்ற விலையில வந்து இப்போ நாங்கள் வந்து கேட்க போகிறோம். ஸோ இதுன்ற விலையில பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து இருக்கிறதுலேயே மிக விலை நிற குறைவான செயின். அதால தான் நாங்கள் விலை குறைச்சி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு இப்போ இது ஒரு ட்ரெண்டிங்காகவும் இருக்குது. போட்டதும் போடாத மாதிரியான ஒரு செயின் உண்டு. கழுத்தில் போட்டிருக்க செயின் இருக்கிற மாதிரியும் ஏதோ மினுங்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஒரு வித்தியாசமான லுக் கொண்டு கொடுக்கக்கூடிய இந்த செயின் வந்து 8,500 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த செயின் வந்து 8,500லேருந்து இதை வந்து யார் வேண்டாலும் வாங்கலாம். பெரிய பெரிய ஆக்களும் வாங்கணும், டிசைனை விரும்பின ஆக்களும் வாங்கணும், யார் வேணாலும் பாவிக்கக்கூடிய மாதிரியான விலையில அக்ஷயதிக்கு ஏதாவது ஒரு நகை வாங்கணும்னு ஆசைப்படுறார்கள். நகை வாங்கினா நகை சேரும். இவ்வளவுதான் வாங்கணும் அவ்வளவுதான் வாங்கணும்ன்றெல்லாம் இல்லை. இப்போ நகை ஒன்று ஏதாவது ஒரு பொருள் எங்களை வசதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கணும்ன்றவர்கள் இந்த மாதிரியான செயின்களையும் வந்து வாங்குற ராசிக்கு வாங்கின மாதிரியும் இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு gold தங்கம் ஒன்று கழுத்தில் போட்டிருக்கிற மாதிரியான ஒரு செட்டப்பும் இதில் அமையும். ஸோ இது வந்து இனியிலேருந்து விலை குறைஞ்ச நிற குறைஞ்ச செயின்.
இப்போ நீங்கள் பார்க்குற செயின் இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சின்னனாக இருக்குது. நல்லபடியாக நான் உங்களுக்கு கிட்டவா நல்ல கிட்டவா காட்டுறேன்.
லட்சணம் இங்கால கையை போடுங்க, அவாவை காட்டாதீங்க. என்ன காட்டுறா அவ
ஆமாம் ஆமாம், நான் நகையை தான் காட்டுறேன். ஸோ இப்போ வந்து இதுன்ற விலையை பற்றி நாங்கள் கேட்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருசாக இருக்குது. அதில் டிசைன் வந்து பாருங்கள், இவ்வளோ பெருசுன்னு பாருங்க. நல்ல கிட்டவாக உங்களுக்கு, இதை விட யாரும் நல்ல கிட்டவாக உங்களுக்கு காட்ட முடியாது. நல்ல டிசைன் பாருங்க, நல்ல முறுக்கு முறுக்கு டிசைன் உண்டு. இதை பற்றி நாங்கள் கேட்க போகிறோம். ஸோ இதையும் காட்டுறேன் உங்களுக்கு, இதையும் நான் பக்கத்தில் காட்டுறேன் பாருங்க. இப்போ நீங்கள் வார ஆட்களுக்கு வந்து நீங்கள் லாபமாக வந்து நீங்கள் வேண்டலாம். ஏன்னா அக்ஷய திதிக்கு வந்து நிறைய பேர் நிறைய கடைகளுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க. ஸோ அதில் வந்து சரி, இதை பற்றி சொல்லுங்க நான் போசா.
இந்த செயின் வந்து இதை விட இப்போ நான் முதல் காட்டின செயினை விட இது கொஞ்சம் விலை கூட, ஒரு 30,000 40,000 ரூபாய்க்கு உள்ள வரும். அதே மாதிரி டிசைனும் இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமான டிசைனுகளும் இருக்குது. ஆனால் இது வந்து கொஞ்சம் நிற கூட. அப்போ இதுக்கு வந்து விலை வந்து நாங்கள் 30லேருந்து 40 45 ஒவ்வொரு நிற கூட கூட அதுக்கேற்ற விலை கூடிக்கொண்டு போகும்.
பார்க்க நல்ல கொஞ்சம் தடிமனாக இருக்குது, கொஞ்சம் வாங்கினோன்னு நினைக்கிறது. இது 30 ரூபாய்க்கு 40,000லேருந்து கூடுது என்ன?
ஆமாம், இது கொஞ்சம் மெல்லிசாக இருக்கும், இதை விட கொஞ்சம் மொத்தமான டிசைனாக இருக்குது.
ஓகே ஓகே, அப்படிவா காட்டுவோம் பார்வையாளர்களுக்கு. ஸோ பாருங்க மக்களே, எப்படி இருக்குன்னு பாருங்க. பா ஓகே, அடுத்தது வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து இந்த டியூப் செயின். டியூப் செயின் வந்து அக்ஷயதிக்கு வந்து வேண்ட வந்து ஆசைப்படுவீங்க. ஸோ அந்த டியூப் செயின் வந்து கொஞ்சம் வச்சிருக்கிறாங்க. ஸோ இது இந்த விலையில பற்றி நாங்கள் கேட்போம். இந்த விலையில பற்றி சொல்லுங்கள் பஸ்.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 70,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்
70, 80, 90 அதுக்கேற்ற நிறையில பொறுத்து இது விலைகள் மாறும். இது வந்து வந்து பார்க்குறதுக்கு பொலிவாக இருக்கும். இது வந்து டியூப் செயின்னு சொல்கிறது வந்து கோது பொலிவான செயின்.
ம்
இப்போ பழைய முறுக்கு செயினில் வந்து கோது முறுக்குன்னு சொல்லலாம் இதை. இது வந்து நல்லா போட்டிங்கன்னா ஒரு நிற குறைஞ்ச பொருளே வந்து உங்களுக்கு 70,000 80,000க்கு வாங்குகிற பொருளே வந்து உங்களுக்கு ஒரு முக்கால் பவுன் ஒரு பவுன் தோற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். இது வந்து பொலிவாக இருக்கும், பார்வையாக இருக்கும். ஆனால் எல்லாமே இப்போ நிற குறைஞ்ச பொருள் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக பாவிக்கணும்.
ஓ, கொஞ்சம் வரக்கூடாது,
என்ன அதுதான் இந்த நிற குறைவுண்டியக்க தைரியம் குறைவு, தைரியம் குறையக்க நீங்கள் அதை கொஞ்சம் கவனமாக பாவிக்கணும். இந்த மாதிரி பொருள் உங்களுக்கு அக்ஷயதிக்கு நல்லா உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். ஒரு நிற குறைஞ்ச விலை குறைவாக வாங்கினாலும் ஒரு தரமான பொருள் ஒன்றை வாங்குற மாதிரி இருக்கும்.
வாங்குற மாதிரி ஒரு உணர்வு வரும் என்ன? ஸோ இது எவ்வளோ தூரம் என்ன விலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னீங்க?
இது வந்து 70லேருந்து 80, 90 ஒவ்வொரு நிறைக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. நீங்கள் கேட்குற காசுக்கு ஏற்ற மாதிரி தரலாம்.
அடுத்தது வந்து நாங்கள் பார்க்க போகிறது பொலிவான பெண்டன். பாருங்க, பொலிவான பெண்டன் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இது இந்த விலைகள் என்ன என்ன விலைகளில் போகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம்.
இது வந்து இப்போ அக்ஷயதிக்கு வாங்கக்கூடிய மிக குறைவான விலையிலையும் பொலிவாகவும் பிள்ளைகளுக்கு, புதுசாக பிறந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக போடக்கூடிய ஓம் பெண்டன், இப்படி பஞ்சாயுத பெண்டன், பஞ்சாயுதம் இந்த 5 ஆயுதமும் காவலுக்காண்டி போடுற பெண்டன். அதே மாதிரி இந்த ஓம் வந்து வந்து கூடுதலாக முருக பக்தர்கள் எல்லாரும் வந்து பொதுவாகவே போடுறது ஓம் ஒன்று கருப்பு நூலில் போட்டு சின்னனா குழந்தை பிள்ளைகளுக்கு காட்டி விடணும். இந்த திருஷ்டி கண்ணூர்வல்னா ஒரு காவல் அப்படின்ற மாதிரி இந்த பெண்டன் அதுக்கு கண்டிப்பாக பாவிக்கிறவ. இந்த மாதிரி புனிதமான பொருள்களை வந்து அக்ஷயதிதி அந்த எடுக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஐட்டங்கள் நாங்கள் நிற குறைவாகவும் பொலிவாகவும் இப்பத்திய விலைக்கேற்ற மாதிரி வச்சிருக்கிறோம்.
இப்படியானது என்ன விலையிலிருந்து ஆரம்பமாகுது?
இப்படியான பெண்டன் வந்து 9,500, 11,000 அதுக்குள்ளே வந்து இப்படியான பெண்டன் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ஓம் பெண்டன். இது வந்து உங்களுக்கு பஞ்சாயுதம்னு சொல்கிற 5 காவல் தெய்வம் மாதிரி இதை பாதுகாப்புக்கு போடுற சின்ன பிள்ளைகளுக்கு அந்த பஞ்சாயுதம். அது மாதிரி இப்படி கொஞ்சம் பொலிவான ஒரு ஓம் பெண்டன் வித்தியாசமான டிசைனில் பார்வையாக இருக்கும், நல்லா பாவிக்கும். ஸோ இப்படியான பெண்டன் எல்லாம் ஒவ்வொரு விலையில இருக்குது. நிறைய குறைவாகவும் இருக்குது, நிறைய கூட்டினதும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட காசுக்கு ஏற்ற மாதிரி வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த கடைக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால், அதாவது இந்த நகை கடைக்கு ஏராளமான அலங்காரங்களில் பல நகைகள் இருக்குது, பல டிசைன்ஸ் இருக்குது. பொதுவாக அக்ஷய திதிக்கு முதல் நீங்கள் பார்த்தது விலை மலிவாக குறைஞ்ச விலையில் அந்த பாரம்பரியமாக வாங்குற நகைகள். மேலதிகமாக இந்த கடையில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி ஒரு ஒட்டுமொத்த பார்வை ஒன்று பார்க்க போகிறோம். என்னென்ன விலைகள்லேருந்து ஆரம்பமாகுதுன்றதை வந்து நாங்கள் கேட்க போகிறோம். இப்போ சொல்லுங்கள், முதலாவது நாங்கள் மோதிரங்கள் வந்து வச்சிருக்கிறோம். ஸோ இது என்னென்ன விலையிலேருந்து ஆரம்பமாகுது?
ஸோ மோதிரங்கள் கூடுதலாக நீங்கள் இதில் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு 60,000, 1 லட்சம், 1.5 லட்சம் ரூபா பெறுமதியான மோதிரங்கள்லாம் பார்க்குறீங்க. ஆனால் அக்ஷயதிக்கு கொஞ்சம் ஏதாவது வாங்கணும்னு யோசிக்கிறார்களுக்கு சின்ன நிற நல்லா குறைவான மோதிரங்கள் ஒரு 9,000, 12,000 எல்லாம் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் குழந்தை பிள்ளைகளுக்கு 31 நாள் உள்ள குழந்தை பிள்ளைகளுக்கு வாங்கக்கூடிய மோதிரங்கள் ஒரு 5,000, 8,000க்குள்ளே வாங்கக்கூடிய மாதிரி எங்கள்கிட்ட இருக்குது. இந்த அப்போ மோதிரங்கள் வந்து நிறைய டிசைன்கள் இருக்குது, நிறைய நிறையல் வித்தியாசத்தில் இருக்குது. அவை இந்த அளவை பொறுத்து விலைகள் கொஞ்சம் கூடும் குறையும்.
பாருங்க, ஒரு ஒரு வித்தியாசமான டிசைனில் வந்து இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் வாங்கலாம். அதில் வந்து எனக்கு பிடிச்ச மோதிரங்கள் வந்து இருக்குது. இதில் இந்த டிசைனை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கொஞ்சம் நல்ல சிங்க டிசைனில் வந்து ரொம்ப அழகாக வச்சுருக்கிறாங்க. பார்க்கவே வந்து வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இப்படி அலங்காரமான மோதிரங்களை வந்து நீங்கள் வாங்கலாம். இப்போ பாருங்க மக்களை, எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் என்னென்ன விலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, எத்தனை பவுண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது போசா?
இதெல்லாம் காப்பவுண்டு கொஞ்சம் கூட அப்படி ஸ்டார்ட் ஆகுது.
Okay okay. So அதே மாதிரி நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தேடுற முக்கியமான நகைகள் இருக்குது. ஸோ இதை பற்றி சொல்லுங்கள் பஸ்ஸா.
இது வந்து 2 பவுன், 2.5 பவுன் அப்படியான பொலிவான ஆரம் நெக்லஸ் அப்படி செட்டாக இருக்குது.
ஆரம்.
என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் பொதுவாக?
இது நார்மலாக உங்களுக்கு ஒரு 5 லட்சம் 7 லட்சம் அப்படி ஸ்டார்ட் ஆகும்.
இதுதான் நகைக்கடை பாருங்க. மேலே மேலே நல்ல வேறு வேறு டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது.
இந்த நெக்லஸ் செயின் நெக்லஸ்ன்னு சொல்கிறது இதுகள் வந்து அரை பவுன்லேருந்து இருக்குது உங்களுக்கு. அரை பவுன்லேருந்து அரை பவுன் குறைவாகவும் இருக்குது.
ஆ ஆ
ஒரு 1,20,000 இருந்தெல்லாம் உங்களுக்கு நிற குறைஞ்ச நெக்லஸ்கள் தரலாம். 1,20,000 1.50, 1.80, 2 லட்சத்துக்கெல்லாம் அப்படியே அந்த விலையிலிருந்து கூடிக்கொண்டு போகும். இப்போ இந்த முறை நாங்கள் அரை பவுன் டிசைன் நெக்லஸ் கூடுதலாக எடுத்து வச்சிருக்கிறோம். என்னென்னா பொலிவாகவும் உங்களுக்கு நிற குறைவாகவும் கையில் காசு எல்லார்ட்டையும் கொஞ்சம் குறைவாக இருக்குது இந்த வருஷம்.
ம்
ஸோ அதுக்கேற்ற மாதிரி நிறையால உங்களுக்கு விலை குறைவாக கொடுக்கக்கூடிய டிசைன்கள் கூடுதலாக வச்சிருக்கிறோம்.
அதே மாதிரி கச்சை ஒரு ஒரு டிசைனில் வந்து கச்சைன்றது பாருங்க.
கைச்செயினில் நிறைய டிசைன்கள் இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மினுங்கல் தன்மை கூடவாகவும் நிறம் நல்லா குறைவாகவும் இருக்கும். இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு நல்ல விலை குறைவாக வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு 60,000, 55,000, 80,000 அந்த ரேஞ்சில் உங்களுக்கு இந்த டிசைன் கை செயின்கள், இதை விட மெல்லிய கை செயின்களும் உங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் உங்களோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்கள்கிட்ட என்ன காசு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி முடிஞ்ச அளவு உங்களோட கையில் இருக்கிற காசுக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு நகைகள் தரையலாம்.
ஸோ அப்படி பாருங்க, ஒரு ஒரு டிசைனில் வந்து கைச்செயின்கள் இருக்குது. நீங்கள் வந்து வாங்கலாம். ஸோ இது அப்படியே மிகப்பெரிய கடை. இது நான் பாதியை தான் காட்டுறேன். நீங்கள் வந்து வேலை செய்து கொண்டிருக்கணும். பாருங்க எப்படி இருக்குது கடை, எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி இதில் வந்து நாங்கள் பார்த்து அந்த பெண்டன் வந்து வச்சிருக்கணும். ஸோ நான் கேட்டேன், எனக்கு சிலதுகளை காட்டுங்க அப்படின்னு சொல்லி. நிறைய பேர் வந்து கடைக்கு வருவீங்க நம்பி வேண்டதுக்கு. அப்போ உங்களுக்கு நான் கடையையும் வந்து வடிவாக காட்டணும். இதில் வந்து வேறு வேறு பஸ் சொல்லுங்கள், வேறு வேறு விஷயங்கள் எனக்கு முக்கியமாக அக்ஷய திதி வரப்போகுது.
அக்ஷய திதி இந்த மாதிரியான கண் டிசைன் பெண்டன் இப்போ கொஞ்சம் காலமாக நல்ல ஒரு விருப்பமாக போய் கொண்டிருக்கு. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது, வடிவம் இருக்குது, திஷ்டிக்காகவும் இதை இப்போ பாவிக்கணும்.
ம் ம் ம்
மேலே நாட்டில் இதை ஒரு கண் திஷ்டிக்கு ஒரு பொருளாக தான் இதை பாவிச்சிருக்கணும், ஐ பெண்டன் சொல்லி.
ஓகே. ம்
ஸோ இது நல்லா போய் கொண்டிருக்குது.
அப்போ சொல்லுங்கள் போஸ், இந்த நகைக்கடைக்கு வாராக்களுக்கு நீங்கள் இந்த அக்ஷய திதிக்கு என்னென்ன கிஃப்ட் கொடுக்க போகிறீங்க, என்னென்ன மாதிரி திட்டம் வச்சிருக்கிறீங்க?
இந்த முறை வந்து நாங்கள் எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி நல்ல டிசைன்கள் விலை குறைஞ்ச பொருள்கள் வச்சிருக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி எல்லாருக்குமே வந்து அன்பளிப்பு பொருட்களும் வச்சிருக்கிறோம். எல்லாரும் வாங்க, வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச விலையில எங்களால் தரக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த முறை கொஞ்சம் நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி எவ்வளவு விலை குறைய பொருள் கிடைக்குதோ அந்த மாதிரி தரத்தில் குறைக்காம விலையில மட்டும் குறைச்சி உங்களுக்கு விலை குறைவான உங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கக்கூடிய பொருட்கள் நாங்கள் இந்த முறை உங்களுக்கு வழங்க இருக்கிறோம்.
அதே மாதிரி உங்களோட கடையின் நம்பர் அண்ட் முகவரியை முறையாக சொல்லிவிடும்.
எங்களோட கடை இங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து பாரம்பரியமாக எங்களோட அப்பா ஸ்டார்ட் பண்ண காலம் 1978ஆம் ஆண்டுல இருந்து இருக்குது. இப்போ வந்து நாங்கள் ராஜா தியேட்டருக்கு மிக அருகாமையில் இருக்கிறோம், கஸ்தூரியார் ரோட்டில் 185 கஸ்தூரியார் ரோட், யாழ்ப்பாணம். அதே மாதிரி கிளிநொச்சியில் வந்து பிஓசி பேங்குக்கு முன்னாக இருக்குது நியூ லலிதா நகை மாளிகை, எல்லோருக்கும் தெரிஞ்ச பிரபலியமான நிறுவனம். ஸோ நீங்கள் அங்கேயும் பெறலாம், இங்கேயும் பெறலாம். இதே பொருட்கள் அங்கேயும் கிடைக்கும். இந்த உங்களுக்கு அன்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி பாஸ், உங்களை சந்திச்சது. உடனடியாக இந்த என்ன சொல்றது அக்ஷய திதிக்கு வந்து வருகின்ற 30ஆம் திகதி 4ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு எல்லோரும் வாங்க, நகைகளை வேணுங்க.
எல்லோரும் வாங்க, கண்டிப்பாக நீங்கள் வாங்க.
ஓ, நானும் வந்து சின்ன ஒரு ஞாபகத்துக்கு, அதாவது இந்த பாரம்பரியத்துக்கு ஒரு நகை ஒன்று வாங்கலாம், போன வருஷமும் வாங்கியிருந்தேன், நானும் வாங்கலாம்னு திட்டமிட்டிருக்கிறேன்.
பாரம்பரியத்துக்கு
ஸோ அதனால இது ஒரு அனுபவமாக உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
thank you.
மறக்காம வாங்க. நன்றி உறவுகளை, அடுத்த காணொலியுடன் உங்களை சந்திக்கும் முறை என்று உங்கள் மன VITHU DOT.